sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. ஒரு புது மாதத்தினுடைய துவக்கம் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே ரொம்ப ஒரு அருமையான நாளாக அமையும். குடும்பஸ்தானத்துல தனஸ்தானத்துல குரு சந்திர யோகம், அதனால பங்கு சந்தையின் முதலீடுகள் இவர்களுக்கு ரொம்பவுமே லாபத்தை தருவதாகவே அமைகிறது. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை நமக்கு கொஞ்சம் தூக்கமின்மை அப்படிங்கிறது ஒண்ணு இருந்தாலும் பெரிய அளவுக்கு எந்த விதமான நமக்கு விரயங்களும் ஏற்படாது. இன்றைய நாளில் உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் வசூல் செய்வதோ அல்லது வரவேண்டிய பணம் நமக்கு வருவதற்கான முயற்சி எடுத்தாலோ நன்மைகள் கிடைக்கும். அலுவலக ரீதியாகவும் மிகவும் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான நாளாக அமைகிறது. மேஷராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு திருப்திகரமாகவே முடியும். ரிஷபராசி நேயர்கள், ராசியிலேயே இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் இன்றைய நாளில் உங்களுக்கு தெய்வ அனுகூலங்கள் நிரம்ப இருக்கிறது. விஷ்ணு ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. கருடனுக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் மற்றும் அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், ராகு, சுக்கிரன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் ஒரு சிலருக்கு அலுவலக விஷயமாக சில பதட்டங்கள் ஏற்படலாம். இன்றைய நாளில் உங்களுக்கு நீங்கள் உங்களுடைய உயர் அதிகாரிகளோடு சில வாக்குவாதங்களோ அல்லது சண்டை சச்சரவுகளோ நிகழ வாய்ப்புகள் உள்ளது. இருந்தாலும் இன்றைய நாளில் உங்களுக்கு நாளின் இறுதியில் மனதிற்கு திருப்தியும் சந்தோஷமும் இருக்கக்கூடிய நாளாகவே அமையும். இன்று காலை வேளையில் ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய இன்றைய முயற்சிகள் வெற்றி அடையும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்திகரமான நாளாக அமைகிறது. இன்னைக்கு கடகராசியில பாத்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று அந்த பதட்டம், ஒரு படபடப்பு, இல்லைன்னா ஒரு அச்சம், இந்த உணர்வுகள் அதிகமாகவே இருக்கும். குரு சந்திர யோகத்துடன் லாபத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் கடகராசி அன்பர்களுக்கு அதிகமான லாபத்தையே கொடுக்கும். இருந்த போதிலும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம். இன்றைய நாளில் சிவன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது.
சிம்மராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மிகவும் ஒரு நல்ல மன ஆரோக்கியமான நாளாகவே இருக்கும். இருந்த போதிலும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளிடத்தில் சில மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். வாக்குவாதங்களோ அல்லது சண்டை சச்சரவுகளோ வந்து போக வாய்ப்புள்ளது. சிம்மராசியில் இருக்கக்கூடிய பூரம் நட்சத்திரக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்க வேண்டும். மகம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். விநாயகர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசியில் இருக்கக்கூடிய சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு பொருளாதாரத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. எடுத்த காரியங்களில் சற்று உங்களுக்கு உங்கள் முயற்சிகளில் தாமதங்கள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு அவர்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் சற்று தடைப்படலாம் அல்லது தாமதப்படலாம். ஆகவே கன்னிராசி நேயர்கள், சித்ரா நட்சத்திரக்காரர்கள் இன்று முக்கிய முடிவுகளை ஒத்திவைப்பது நல்லது. இன்று கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஹஸ்தம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. மருத்துவ செலவுகள் குறையலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து விஷயங்களில் இன்று பேச்சுவார்த்தைகளை ஒத்தி வைப்பதும் நல்லது. துலாம் ராசி அன்பர்கள், இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் சற்று தாமதங்கள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு அவர்களினுடைய எதிர்பார்ப்பில் ஏமாற்றங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக காதல் வாழ்க்கையில் ஒரு சிலருக்கு ஏமாற்றங்கள் உண்டு. சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருக்கும். இன்றைய நாளில் காலை வேளையில் நீங்கள் குலதெய்வ பிரார்த்தனை செய்வது நல்லது. பச்சரிசி தானம் செய்வது சிறப்பு. விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். குரு பகவான் மற்றும் சந்திர பகவான் 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது கணவன் மனைவியிடையே இருந்து வந்த ஒற்றுமை பலப்படும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் மனைவி அல்லது கணவனுக்கு இருந்து வந்த ஆரோக்கியங்கள் மேம்படும். மருத்துவ செலவுகள் குறைந்து குடும்பத்தில் சந்தோஷங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடு சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் இவர்களுக்கு நண்பர்களால் சில ஏமாற்றங்கள் உண்டு. குறிப்பாக உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. விநாயகர் ஆலயத்தில் அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்யவும். மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று குழப்பங்கள் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன மனசஞ்சலங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். இன்று கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பாக இருக்கும். உயர் அதிகாரிகளினால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு இன்று மனதில் குழப்பங்கள் வந்து போகும்.
பெருமாள் ஆலய வழிபாடு மற்றும் கருடனுக்கு தீபம் ஏற்றுவதும் சிறப்பு. கும்பராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பான நாளாக இருக்கும். சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி உறவில் சிறப்பாக அமையும். குடும்பத்தில் சஞ்சலங்கள் இல்லாத நாளாக அமைகிறது. பூரட்டாதி மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. மீனராசிக்காரர்கள், இன்று மீனராசிக்காரர்களுக்கு ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளினால் ஒரு சில மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். புதிய கடன் முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. இந்த மீனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று மனதில் குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகள் இல்லை என்றாலும் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் பிள்ளைகளினால் மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். இன்று குலதெய்வத்தையின் பிரார்த்தனைகளும் மற்றும் ஆஞ்சநேயரினுடைய ஆலய தரிசனமும் சிறந்தது.